அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு புரட்சிகரமான அரசியல் கட்சி மற்றும் பெண்ணியத்திற்காக போராடும் ஒரு கட்சி, சமூக நீதியை வளர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி தினம் தினம் ஒரு போராட்டத்தில் இறங்குவதை நம்ம பார்க்க முடியும். அந்த கட்சி குறித்து தான் இந்த காணொலி நம்ம பேச போறோம். ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகமே தான், அதை குறித்து தான் பேச போறோம். வாங்க பேசுவோம். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு நாமக்கல் ஏதோ கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் என்பவர் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை பண்ணியிருக்காரு. என்ன புரட்சின்னு தானே கேட்குறீங்க? அவங்க பெண்ணியத்தை போற்றுறோம் போற்றுறோம்னு சொல்றாங்கல்ல, தமிழக வெற்றி கழகம் அவருடைய தலைவர் சொல்றாருல, அவர்கள் போற்றிய பெண்ணியம் பத்தி பேசுவோமா? நாமக்கல்ல கடந்த 4 நாட்களுக்கு முன்பு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய செந்தில்நாதன் என்பவர் வந்து அவங்க கட்சியிலே இருக்கக்கூடிய மகளிர் அணி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க மீது தகாத உறவுல இருந்திருக்காரு. அதுல நம்மால் மாட்டியிருக்காரு, தகாத உறவுல ஈடுபட்டு மாட்டிருக்காரு. இது எங்க மாட்டிருக்காருன்னு பாருங்க, அங்கதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. பெண் அவர்களுடைய வீட்டிலே அவர் வந்து மாட்டியிருக்காரு. எவ்வளவு பெரிய கொடுமையான செயல் இது. ஒரு பெண்கள் அரசியலுக்கு வருவது என்பதே பெரிய விஷயம். அது உங்க கட்சியில ஒரு ரசிகர் கூட்டமா வந்துடுறாங்கன்னு வைங்க, யாரோ ஒருத்தர் பெண் தான் அவங்க, அவங்கள வந்து ஒரு அரசியல் படுத்துறதுக்கான வேலையை செய்வீங்கன்னு பார்த்தா எவ்வளவு பெரிய கேடுகட்ட செயலை செஞ்சுட்டு இருக்காங்க நம்மளுடைய புரட்சியாளர்கள்லாம். நீங்களே பாருங்க, அந்த வீட்டுல வந்து யாரும் இல்லாத டைம்ல வந்து வந்திருக்காப்புல. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுல இருந்து வந்துட்டாங்க எல்லாரும். வந்துட்டு நம்ம ஆளை பிடிச்சி உரி உரி உரின்னு உரிச்சிருக்காங்க, துவைச்சி எடுத்திருக்காங்க. இரவு முழுவதும், நள்ளிரவு முழுவதும் துவைச்சி எடுத்திருக்காங்க. அப்ப எப்படிப்பட்ட அரசியலை கட்டமைக்கிறீங்க நீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. எங்க பார்த்தாலும் இந்த குற்றச்சாட்டுகளே தான் தமிழக வெற்றி கழகத்துல. அந்த நிர்வாகி அதை பண்ணிட்டாரு, இந்த நிர்வாகி இதை பண்ணிட்டாரு, பொறுப்பை தரல, அதை தரல, இதை தரல. அப்ப நாட்டில் நடக்கிற அவலங்களுக்கும் இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்க வந்து போராட்டம் பண்ண வரல, எந்த ஒரு நாட்டில் இருக்கிற அநீதிகளை கேட்க வரல. நீங்களே மிகப்பெரிய வந்து ஒரு தவறான ஆட்களா இருக்கீங்க. அப்ப தினம் தினம் இது போன்ற செய்திகள் தான் வருது தமிழக வெற்றி கழகத்தின் மீது. இந்த புரட்சியை வந்து இந்த மாதிரி ஆட்கள் ஒரு பக்கம் பெண்ணியத்தை ஈவேரா பெரியார் அவர்கள் போற்றிய பெண்ணியத்தை இவங்க இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கும்போது, இங்க ஒரு பெண்மணி வந்து நம்மளுடைய நேற்று வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகமா இருக்கக்கூடிய பனையூர்ல வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து புரட்சிகரமான போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அந்த காணொலியை போட்டு வர்றேன் பாருங்க.
கிட்ட வரட்டுனா?
அண்ணா பிரதர்,
இந்த காணொலியில பார்த்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவங்க. தூத்துக்குடி மாவட்ட செயலாளரா வந்து வேற ஒருத்தரை போட போறாங்க போல. இவங்களுக்கு மாவட்ட செயலாளர் வேணும், எனக்கு மாவட்ட செயலாளர் வேணும், எனக்கு வந்து தராம வந்து மறுக்கிறாங்க, மிகப்பெரிய அநீதிகள் நடக்கிறது தமிழ்நாட்டில், இந்த தமிழக வெற்றி கழகத்தில் என்று மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தலாம் என்ன பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணா நம்ம வந்து ஒரு ரீல்ஸ் போட்டு வீடியோ போட்டு பேசினா இது வந்து அந்த அளவுக்கு வைரல் ஆகுமான்னு தெரியல. நம்ம அண்ணன் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முன்னாடி காரை மறிச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய வைரலாகி ட்ரெண்ட் ஆகி அது என்ன இஷ்யூ என்ன பிரச்சனை கேட்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. நம்மாலே சரி அதை தான் அவங்க பண்றாங்க, ஏதோ ஒரு விரக்தியில அவங்க ஏதோ களை பண்ணி செஞ்சிருக்காங்க. களை பண்ணினா என்னது, ரீல்ஸ் போடுறதா, சரி அதுதான் அவங்களுடைய களை பண்ணின்னு வச்சுக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்துல. அந்த களை பண்ணியாச்சும் அவங்க பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொறுப்புக்காக வந்து இந்த மாதிரி தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்ணணும்னு வந்து மறிக்கிறாங்க காரை. அவர் என்ன பண்ணுவோம், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் என்ன பண்ணணும், என்னம்மா பிரச்சனை, ஏதோ பெண் வந்து கார்ல விழுறாங்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு, பொறுப்பு தான் பிரச்சனையா, இருங்க உங்க ரெண்டு பேருக்கு என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று பண்ணி அதை பண்ணணுமா இல்லையா? அவர் இறுதி வரை கேட்கவே இல்லை. சரி அந்த கார்ல இருந்து உடனே இறங்கலாம் கூட சரி பரவாயில்லைங்க என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவரு ஒரு பதட்டமா இருந்திருப்பாரு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து ஒரு 10 நிமிடமோ அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ அன்று முழு நாளுமே அவர் என்ன பிரச்சனை அந்த பெண் நிர்வாகியிடம் கேட்கவே இல்லை. இவ்வளவுதான். இவங்க தான் வந்து பெண்ணியத்தை போற்றக்கூடியவங்க, இவங்க தான் பெண்ணியவாதிகள், ஈவேரா பெரியார் அவர்கள் சொன்ன பெண்ணியத்தை போற்றக்கூடியவர்கள் இவங்க தான். ஒரு பெண் நிர்வாகியோட பிரச்சனை என்னன்னே கண்டறிந்து நீங்க பேச மாட்டீங்க களத்துக்கு வந்து. அப்ப களத்துல நடக்கிற உங்களோட உட்கட்சி பிரச்சனையே நீங்க பேசி முடிக்க மாட்டீங்க. அப்ப எப்ப நீங்க வந்து மக்களுக்கான களத்துல வந்து மிகப்பெரிய போராட்டங்களை எடுக்க போறீங்கன்றது மக்களுடைய தொடர் கேள்வியா இருக்கு. இல்ல எல்லாரும் கேக்குறாங்க, நீங்க இப்படி விமர்சனம் பண்றீங்களே, தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியில மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக நியாயமான கேள்வி. தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும் பிரச்சனை இல்லைங்க, அனைத்து கட்சியிலுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலும் பிரச்சனை இருக்கு, அது இல்லைன்னு யாருமே மறுக்க மாட்டாங்க. ஆனா பிரச்சனைகள்னா எப்பயாவது பிரச்சனைகள் வருங்க, அப்பப்ப பிரச்சனை வரும். ஏதோ போராட்டம் முன்னெடுக்கிறோம், நிகழ்வு பண்றோம் அப்படின்னா பிரச்சனைகள் வரும். எதையுமே பண்ணாம ஒரு கட்சியில பிரச்சனை மட்டுமே வந்துட்டு இருந்தா நம்ம என்ன சொல்றது? இப்பன்னு இல்ல, தொடக்க காலகட்டத்தில் கட்சி ஆரம்பிச்சு 2-3 ஆண்டுகள் ஆகும் போது இவங்க தொடர் பிரச்சனைகள் மட்டுமே கட்சிக்குள்ள வந்துட்டு இருக்கு. ஒருத்தர் மாவட்ட செயலாளர் காசு வாங்கிட்டு பதவி போறாருன்றாரு, ஒருத்தர் இந்த மாதிரி தான் ஏதோ குவாரிகள் வச்சுட்டு இது மாதிரி நடத்திட்டு இருக்காருன்னு சொல்றாரு, ஒருத்தர் ஒன்றிய செயலாளர் எனக்கு கொடுக்காம ஒருத்தருக்கு பதவி போட்டாரு, எனக்கு என்ன கேட்காம சொல்றாரு, இந்த பொறுப்பை இவருக்கு போட்டாரு, இந்த பொறுப்பை எனக்கு தெரியாம இந்த பொறுப்பு போட்டாரு. இதுதான் பிரச்சனை இவங்களுக்கு. தமிழ்நாட்டுல வேற எதுவுமே பிரச்சனை இல்லை இந்த கட்சிகளுக்கு. இந்த பொறுப்பு போறது தான் மிகப்பெரிய பிரச்சனை.
அப்ப தொடர்ச்சியா இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பொறுப்புக்கே சண்டை போட்டு இத்தனை ஆண்டுகளுமே கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகளும் காலத்தை ஓட்டாங்க. எப்ப மக்களுக்காக வந்து நிற்பாங்கன்னு தெரியல. இந்த புரட்சிகர இயக்கம், புரட்சிகர கட்சி, நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனா தொடர்ச்சியா வந்து என்ன சொல்றது, அரசியல்ல ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான். எப்ப பார்த்தாலும் எவனா ஒருத்தர் கத்திக்கிட்டே இருப்பான், எதனா பிரச்சனை பண்ணிட்டே இருப்பான். அதுவும் பாருங்க, இந்த பெண் பிரச்சனை பண்ணி இந்த பொறுப்பு விஷயத்தை பத்தி பிரச்சனை பண்ணிட்டு போராட்டம் பண்ணியிருந்தாங்கல்ல, அதற்குள்ளே என்ன பண்ணாங்க, தூத்துக்குடி மாவட்டத்துல வேற மகளிர் அணி பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க, ஏதோ மீனவர் சமுதாயமோ அவங்க பாசறையில ஏதோ பொறுப்புல இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு காணொலி வெளியிடுறாங்க. எல்லாரும் காணொலி தான். என்ன வெளியிடுறாங்க, இந்த மாதிரி அந்த பெண் வந்து அஜிதான்ற அந்த பெண்மணி வந்து ஒரு திமுக ஒரு ஆளு, அவங்க வந்து ஒரு எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தை வந்து அவதூறு பரப்பணும், ஒரு பொய்யா வந்து செய்தியை பரப்பி இந்த திமுகவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஒரு திமுக ஒரு ஆளு, எங்களுக்கு பெண்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் முக்கியத்துவம் தரப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காணொலி இன்னைக்கு வெளியிடுறாங்க. தொடர்ச்சியா இவங்க ஒரு அக்கப்போர், இவங்க அக்கப்போர் தாங்கவே இல்லைங்க. அவங்க ஒண்ணு பண்றது, இன்னொரு குரூப் ஒண்ணு அதுக்கு முட்டு கொடுக்கறது, இதே வேலைகளா இருக்கு. சரி, அந்த பெண் கிட்ட நான் கேட்கறேன், அவங்க திமுகவோட ஆளா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், அது எனக்கு பிரச்சனை கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் சொல்றீங்க. சரி, நான் உங்ககிட்ட ஓப்பன் சேலஞ்சா விடுறேன், உங்ககிட்ட கேள்வியாகவும் வைக்கிறேன். வருகிற 2026 தேர்தலில் ஆண்களுக்கு பெண் சமம் என்ற விகிதம் தான் நீங்க வைக்கிறீங்க, பெரியாரிய போற்றிய பெண்ணியம் சொல்லிட்டு பேசுறீங்களே, அப்ப அனைவருக்கும் சமமான வாய்ப்பு தருவீங்களா? 234 தொகுதி இருக்கு, அதுல 117 பெண்கள் 117 ஆண்கள் என்று பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி, நீங்க சொல்ற ஈக்குவாலிட்டி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்குமா என்ற கேள்வியை அந்த பெண்கள் இடத்துல நான் வைக்கிறேன். அதற்கு அவங்க பதில் சொல்லட்டும். அப்ப வேணா பார்ப்போம், தமிழக வெற்றி கழகத்துல பெண்ணியம் போட்டுறாங்களா, சமூக நீதியை காப்பாத்துறாங்களான்னு சொல்லிட்டு அப்ப பார்ப்போம்.